தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
மற்றும் இடைத்தரகர் உட்பட 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எங்கு நடந்தது, இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
சென்னை நொளம்பூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட முகப்பேர் கிழக்கு பகுதியில் ஸ்பார்டன் பள்ளி எதிரில் SSN என்ற தனியார் ஸ்கேன் சென்டர் ஒன்றை இயங்கி வருகிறது. இந்த ஸ்கேன் சென்டரை மருத்துவர் பகவதி வரதராஜன் என்பவர் கடந்த 2 வருடங்களாக நடத்தி வருகிறார். இவர் நேற்று மாலை 6 மணி அளவில் தன்னுடைய ஸ்கேன் சென்டரில் அங்கு வரும் நோயாளிகளுக்கு ஸ்கேன் எடுத்துக் கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது திடீரென்று சென்னை அரசு மருத்துவ இணை இயக்குனர் அவருடைய குழு அந்த ஸ்கேன் சென்டர் அதிரடியாக வந்தது. அப்பொழுது அந்த ஸ்கேன் சென்டரில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது அந்த ஸ்கேன் சென்டரில் கருவுற்றவருடைய பெண்களுக்கு குழந்தை ஆனா பெண்ணா என்ற சோதனை செய்து பார்த்ததாகவும் அவர்களுக்கு தெரிய வந்தது. இந்த சம்பவம் குறித்து அந்த ஸ்கேன் சென்டரில் இருந்த மருத்துவர் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த அண்ணம்மாள் என்கின்ற இடைத்தரகர் ஆகியோரை அதிரடியாக கைது செய்து சென்னை நொளம்பூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் குறித்து நொளம்பூர் போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அப்பொழுது இருவர் மீதும் வழக்கு பதிவு விசாரணை இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதியில் மிக பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. சென்னையில் பல வருடங்களுக்கு பிறகு ஸ்கேன் சென்டரில் கருவுற்ற பெண்களுக்கு ஆண் பெண் சோதனை செய்யக்கூடிய வழக்கில் இருவர் கைது செய்யப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை நொளம்பூர் பகுதியில் கருவில் குழந்தையின் பாலினம் கண்டறிதல் தொடர்பாக பெண் மருத்துவர் மற்றும் இடைத்தரகர் பெண் கைது செய்யப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.